சிவனையும் முருகனையும் நம்பணும். இது முருகனுடைய யுகம். இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா எடை போட முடியாது. சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன். இவனை விட அவன் வீரியம் ஜாஸ்தி. அவன் நெருப்பிலேயே பிறந்தவன். இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது. இவன் அனாதை. அவன் அனாதிக்கு அனாதி, ஆதி அந்தமில்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேலன், குகன், சண்முகன், சடாட்சரன். அவன் திருவடிய ஒரு தடவை ஒரு தடவை முருகா அப்படின்னு சொன்னா போதும், குகான்னு மயில் கத்தும். குகா குகான்னு தான் கத்தும் மயில். மயில் அகவதை கேட்டீங்கன்னா குகா குகான்னு சொல்லும். சுப்பிரமணியா, கந்தா, கடம்பா. கந்தனையே சொந்தமென எண்ணிவிட்டால் சந்ததமும் உந்தனருள் கூடி வருமே.